மணக்க மணக்க சாம்பார் பொடி நான் வீட்டிலே பண்ணியிருக்கேன். இது மிக்சி ஜார்லேயே நான் அரைச்சி பண்ணது. இது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் சாம்பார் பண்ணி பாருங்களேன், உங்களுடைய சாம்பார் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு அளவுகள்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 200 கிராம் மல்லி எடுத்திருக்கேன். அதுக்கு 20-21 போல் காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா வந்து நான் குண்டு காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி நீட்டு மிளகா இருந்தால் கூட நீட்டு மிளகா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயில் மல்லியை போட்டு அதுவும் வந்து சிறு தீயில தான் வறுக்கணும். இது வந்து கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு நிமிஷத்துலேயே இது நல்லா வறுபட்டுடும். அப்படியே ரொம்ப காந்த விடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப்புக்கு வந்து கடலைப்பருப்பை நல்லா வறுக்கணும். அந்த கடலைப்பருப்பை ஒன்று எடுத்து நீங்கள் கடிச்சிங்கன்னா நல்லா மாவாட்டம், அது ஒரே கடியில் அப்படியே மாவாட்டம் ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லிம்மில் வச்சு தான் வறுக்கணும். அந்த பாருங்க, இது வறுப்பட்டுடுது. இதை நான் எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பையும் நல்லா வறுக்கணும். இதுவும் அதே மாதிரி தான். இது ரேஷன் துவரம்பருப்பு தான் நான் சேர்க்குறேன். இந்த கடலைப்பருப்பு எப்படி வறுத்தோமோ அதே மாதிரி இதுவும் நல்லா கிறிஸ்பாக ஆகிற அளவுக்கு வறுக்கணும். அதாவது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வறுக்கலாமே, ஏன் தனித்தனியாக வறுக்கிறீங்க அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா இதோடைய சைஸுடைய அது அளவுகளை பார்த்து இந்த வறுபடுற டைம் வந்து கொஞ்சம் கூடவும் குறைச்சலாகவும் இருக்கும். அதனால தான் இதெல்லாம் தனித்தனியாக வறுக்கணும். இப்போ உளுந்தம்பருப்பு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். அப்புறம் வெந்தயம் வந்து 1 டேபிள் ஸ்பூன். நீங்கள் ரொம்ப வெந்தயம் போட்டிங்கன்னா அது வந்து கசப்பு எடுத்துடும். நீங்கள் இவ்வளோ சேர்க்குறீங்களே அப்படின்னு சொல்லிடாதீங்க. நான் வந்து இதில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுடுவேன், எனக்கு வேறு ஒரு பர்பஸ்க்காக தேவை. அதனால் நான் ஒன்றா ஒட்டுக்காக போட்டு நான் வெந்தயத்தை வறுத்து நான் கொஞ்சம் பொடி பண்ணி அதில் நான் கொஞ்சமாக தான் நான் சேர்ப்பேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு வந்து நல்லா வறுக்கணும். இப்படி அப்படின்னு ஓடணும், பால் மாதிரி அப்படி சுற்றி ஓடணும். அப்படி ஓடினா தான் அது நல்லா வறுப்பட்டுடுதுன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது ஜீரகம் வந்து 2 டேபிள் ஸ்பூன். இதையும் இது லைட்டாக இது அப்படி போட்ட உடனே வறுபட்டுடும் ஈஸியாக. இப்போ ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை அப்படி கையில் இப்படி எடுத்து அப்படி பண்ணால் அப்படியே பவுட்ரு மாதிரி நொறுங்கணும். அந்த ஸ்டேஜில் வறுக்கணும். இதையும் நான் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ காஞ்ச மிளகாவை டைரெக்டாக நீங்கள் வந்து அப்படியே கடாயில் போட்டு வறுத்திங்கன்னா அந்த காந்தல், அது வந்து காந்தல் வாசனை வந்து அந்த தொண்டெல்லாம் எரியும், இரும்பல் வந்துக்கிட்டே இருக்கும், தும்பல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேருங்க.
ஒரு டீஸ்பூன் தான் சேருங்க. நான் அதிகமாக சேர்த்துட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு தான் ஒரு டீஸ்பூனில் தான் இந்த காஞ்ச மிளகா போடுறேன். இந்த காஞ்ச மிளகாவுக்கு காம்பெல்லாம் கிள்ளிடுங்க. காம்பு போட்டிங்கன்னா அதோடைய கலர் வந்து மாறிடும். அதனால தான் காம்பெல்லாம் நான் எடுத்துட்டேன். எல்லாம் நான் வந்து வறுத்து வச்சுக்கிறது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா ஆற விட்டுட்டேன். ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அதுவும் இல்லாமல் உங்கள் மிக்சி ஜார் வந்து நல்லா ஷார்ப்பாக அந்த பிளேடு இருக்கணும். அதுவும் இல்லாமல் விரலி இதுக்கு மஞ்சள் தூள்லாம் போடுவீங்க. மஞ்சள் தூள்லாம் போட்டிங்கன்னா அதோடைய மிக்சி அந்த பிளேடு வந்து அது சரியாக வராது, உடஞ்சிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு ஃபஸ்ட்டு தனியாலாம் போட்டு பொடி பண்ணிவிட்டு, அப்புறம் காஞ்ச மிளகா போட்டு பொடி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூளை ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் நான் சேர்க்குற மஞ்சத்தூள் வந்து ஆல்ரெடி விரலி மஞ்சளை நான் காய வச்சு மிஷினில் கொடுத்து நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தது தான். அந்த மஞ்சள் பொடி தான் இதில் சேர்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் பொடி ப்ளஸ் பெருங்காயத்தூளும் அப்படியே இதில் சேர்த்து ஒரு சுற்று அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை எனக்கு கலர் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்றவங்க ஒரே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பரான homemade sambar podi ரெடி ஆகிடுது. இதை வந்து நீங்கள் செய்யும்பொழுது வீடு அப்படி ஒரு கம கமன்னு இருக்கும். சாம்பாரும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை நல்லா அரைச்சிட்டு நல்லா இதை ஆற விடணும். ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் அந்த பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும். அரைச்ச உடனே இந்த மாதிரி ஜெலிச்சிக்கணும். இல்லைன்னா அந்த குருணெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான், அதுக்காக தான் அதை வந்து ஜெலிக்கணும். ஜெலித்து அந்த குருணையை மறுபடியும் அந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பவுடராக்கணும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன பண்ணுவேன், சேர்த்து நான் சாம்பார் பொடி பண்ணிவிடுவேன். இந்த சாம்பார் பொடியை ஒரு மாதம் வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.